தங்க பிள்ளையே, உன்னிடம் அவசரமாக பேச வேண்டும். அதனால்தான் இந்த வரம் தரும் வாராகி அன்னை ஓடோடி வந்திருக்கிறேன். இந்த பதிவு கட்டாயமாக உன் கண்ணில் பட்டால் நிச்சயமாக உனக்கு ஒரு முக்கிய விஷயம் தெரிவிப்பதற்காக தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் கண் முன்னே வந்திருக்கிறேன். யார் யார் எல்லாம் இந்த பதிவினை கேட்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம், கவலை, துன்பம், துரோகம், சில விஷயங்களுக்கு எனக்கு விடை கிடைக்கவில்லை, பதில் கூறுங்கள் வரம் தரும் வாராகி தாயே என்று ஒரு சில தங்கப்பிள்ளைகள் கேட்டீர்கள். அதனால் அவர்களுக்காகவே இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் பதில் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். இந்த பதிலும் சிலருக்கு, யார் யாருக்கு, சிலருக்கு உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்கள், உன்னை ஏமாற்றியவர்கள், உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கெல்லாம் பதில் அல்ல, பதிலடி கொடுக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் சில விஷயங்களை செய்ய போகிறேன். அதனால் என்னிடம் யார் யார் எல்லாம் எனக்காக நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும், என் மனதில் இருக்கக்கூடிய குழப்பத்திற்கு அந்த கேள்விகளுக்கு எனக்கு விடை தெரிந்தாக வேண்டும் என்று எந்த தங்கப்பிள்ளைகள் கேட்டீர்களோ அந்த தங்கப்பிள்ளைகள் எல்லாம் இதிலில் பதில் இருக்கிறது, முழுமையாக கேட்டு பாருங்கள். தங்கப்பிள்ளையே, இந்த பதிவினை கேட்பதற்கு முன்னால் ஒரு நிபந்தனை. கண்ணீர் வடிக்காமல், கண்களை மூடி, சலசலப்பு இல்லாமல் இந்த பதிவினை கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பதிலானது என்னுடைய தங்கப்பிள்ளைகளுக்கு புரியும். என்ன என் தங்கப்பிள்ளையே, தயாராகிவிட்டாயா? இப்பொழுது இந்த பதிலை கூறவா? ஆம் என் தங்கப்பிள்ளையே, சில சோகங்களும் சில ஏமாற்றங்களும் பல விஷயங்கள் நம்பி முழுவதுமாக செய்தாய். ஆனால் அவர்களோ நம்பிக்கை துரோகம் என புதியது வந்தவுடன் பழையது மறந்தது போல, புதிய விஷயங்கள் வருவது போல, பழைய விஷயங்கள் மறப்பது போல ஒவ்வொரு விஷயத்தையும் நீ செய்த நன்றிகளையும் நீ செய்த தானங்களையும் நீ செய்யக்கூடிய அனைத்து மகிமையான விஷயங்களை அனைத்தையும் வாங்கி கொண்டு உனக்காக இப்பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் நீ என்ன செய்து விட்டாய் என்று ஏளனமாகவும் கேலியாகவும் ஒரு சில கயவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில உறவுகள் செய்வனையால் செய்யப்பட்டு சந்தோஷமாக இருந்த உறவுகளை பிரித்திருக்கிறார்கள். அதே போல் ஒவ்வொரு தருணமும் மன துயரத்தை என் தங்கப்பிள்ளைக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆஹா ஓஹோ என்று பேசியவர்கள்தான் இன்று நீ என்ன பேசுவது, நான் என்ன கேட்பது என ஒவ்வொரு விஷயத்திலும் துடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தங்க பிள்ளையானது இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறார்களே, இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்களே, என் மனம் இன்னலாய் துடித்து கொண்டிருக்கிறதே, எதையும் எதிர்பார்க்கவில்லையே, அன்பைதானே எதிர்பார்த்தேன், அதை இப்பொழுது கொடுப்பதற்கு நீ இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, நான் ஏன் உன் பேச்சை கேட்க வேண்டும் என்று அவர்களுடைய மனமானது இப்படி முழுமையாக மாறிவிட்டதே. யார் கண் பட்டதோ, யார் இப்படியெல்லாம் என் உறவை பிரிக்க இப்பேற்பட்ட செய்வனைகள் செய்ததோ என்று என் தங்க பிள்ளை மனதுக்குள் குமுறி கொண்டிருக்கிறது. என்ன என் தங்க பிள்ளையே, மனதுக்குள் குமுறி கொண்டிருப்பதனால்தானே இந்த வரம் தரும் வாராகி தாயானவளிடம் பதில் கேட்டாய். என் தங்க பிள்ளை பதில் தெரியாமல் கண்ணீர் வடிக்கிறது. இதோ இந்த பதிலை நீ ஏற்றுக்கொள். நிச்சயமாக எண்ணி 12 நாட்களில் உன் உறவானதும் சரி, உன் பிரச்சனையானதும் சரி, நீ எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, என்னால் 12 நாட்களில் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்காக எண்ணி 12 நாட்கள் அவகாசம் கொடுக்கிறேன். ஏனென்றால் பலர் மீது நம்பிக்கை வைத்தாய், அப்பட்டமாக அவர்களை முழுமையாக நம்பினாய். உன்னிடம் இல்லாவிட்டாலும் மற்றவர்களிடம் கடன் வாங்கி அவர்களுக்காக செய்ய வேண்டும் என்று, அவர்களுக்கான சந்தோஷத்தை நீ கொடுக்க வேண்டும் என்று தேடினாய், ஓடினாய், அலைந்தாய், அனைத்து விஷயத்தையும் விழுந்து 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 செய்தாய். ஆனால் இப்பொழுது நடு பள்ளத்தில் உன்னை விழ வைத்துவிட்டு நடுத்தெருவில் நிர்கதியாக நிற்க வைத்து விட்டார்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய மரண தண்டனையை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நேரமும் இந்த மரண வலியால் என் தங்கப்பிள்ளை துடிப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. அதனால்தான் நீ கண்ணீர் வடிக்க கூடாது. என்னுடைய தைரியமான பிள்ளை நீ, உனக்காக உன்னுடைய நியாயத்தை வாங்கி கொடுப்பதற்காக இந்த வரம் தரும் வாராகி தாயானவளை 12 நாட்களில் உன்னுடைய இல்லத்திற்கு கூட்டி வழிபாடு செய். எப்படி வழிபாடு செய்வது, எப்படி என்னை கூட்டி செல்வது, என்னை கூட்டி சென்றால் என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் இந்த பதிவின் மூலமாக என் தங்க பிள்ளைக்கு தெரியப்படுத்துகிறேன். அதனால் இன்னும் கண்ணீர் வடிக்காமல் இன்னும் கவனமாக மேலும் கேள். ஒவ்வொரு விஷயத்திலும் பொறுமை மிகவும் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் வேண்டும். இந்த பொறுமையானது உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்க வேண்டும். அப்படி நீ இந்த பொறுமையாக கடைபிடித்து நான் சொல்லக்கூடிய அந்த முறையில் நீ சரியாக பாதையில் பயணித்தால் வெற்றி நிச்சயம். உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சரி, உனக்கு கிடைக்கக்கூடிய என்னிடம் இருந்து அந்த வரமும் சரி, வெற்றி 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 மட்டுமே நிலைக்கும் என் தங்கப்பிள்ளையே. இப்பொழுது இந்த விஷயத்தை தெரிந்து கொள். முதலில் அழாதே, தைரியமாக இரு. ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உனக்காக இருக்கிறேன். மற்றவர்கள் இருக்கிறார்கள், மற்றவர்கள் சென்றார்கள், மற்றவர்கள் உனக்காக இருக்கிறேன் என்று பொய் கூறி இருக்கிறார்கள் என்பதை நீ அனைத்தையும் மறந்துவிடு. அதே போல் உனக்கு விடை கிடைக்கவில்லையா, விரக்தி ஆகாதே, நான் உனக்காக விடை அளிக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்திலுமே மாற்றம் வரும் மாற்றம் வரும் என்று மனிதர்களை நம்பாதே. ஏமாற்றம் மட்டுமே மனிதர்களால் அதிகமாக கொடுக்கப்பட்டு என்னுடைய தங்க பிள்ளை மனதளவில் உடைந்திருக்கிறது. அதனால் என் தங்க பிள்ளையே, மனதளவில் உடைந்து உடைந்து உன்னை உருகுலைக்க ஒரு கூட்டமே தெரிந்து கொண்டிருக்கிறது. அதனால் ஒரு சில நாட்களுக்கு என் பேச்சை மட்டும் கேள். ஏனென்றால் உன்னை எப்பொழுதுமே நான் ஏமாற்றவும் மாட்டேன். எப்பொழுதுமே நம்பிக்கையான வார்த்தைகளை கொடுத்து உன்னை நான் கெடுக்கவும் மாட்டேன். நம்பிக்கையான வார்த்தைகளை நான் அது செய்கிறேன் இது செய்கிறேன் என்று பல பொய்யான வாக்கினை இன்னும் ஒரு சில மனிதர்கள் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால் அனைவருமே நம்மை போல நல்லவர் என்று ஒரு சில மனிதரை அப்பட்டமாக நம்பாதே. இப்பொழுது உனக்கு என்ன வேண்டுதல் வேண்டுமோ அதை மனதார நினைத்துக்கொள். சரியா என் தங்க பிள்ளையே? ஏனென்றால் இந்த வேண்டுதலானது உனக்கு 12 நாட்களில் கிடைக்கப் போகிறது. இது இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் கொடுக்கக்கூடிய சத்திய வாக்கு. எப்படி இந்த 12 நாட்களில் வேண்டுதல் நடக்க போகிறது? இதோ இந்த தாய் சொல்லுகிறேன், அப்படியே கேள். என்னை தேடி நீ வர வேண்டும். எப்படி? நான் செங்கல்பட்டு வையாவூரில் மகாலட்சுமி சொரூபமாக வரம் தரும் வாராகியாக கேட்கக்கூடிய வரத்தையெல்லாம் கொடுக்க உலகத்தில் மகாலட்சுமி அவதாரமாக எடுத்திருக்கிறேன். அது எங்கு எடுத்திருக்கிறேன்? செங்கல்பட்டு வையாவூரில். என்னை தேடி வரும்பொழுது பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு வர வேண்டும். அணிந்து கொண்டு நீ என்ன செய்ய வேண்டும்? பச்சை நிற துணியில் 1 ரூபாய் நாணயத்தை முடி போட்டு கொண்டு வந்து, எப்படி உன் இல்லத்தில் இருந்து உன் வேண்டுதலை சொல்லி 1 ரூபாய் நாணயத்தை முடி போட்டு கொண்டு வந்து இந்த வரம் தரும் வாராகி ஆலயத்தில் கட்டிய பிறகு இந்த வரம் தரும் வாராகி நாணயத்தை வாங்கி 12 நாட்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி நீ 12 நாட்கள் வழிபாடு செய்தால் உனக்கு நோய் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் எவ்வளவு இருந்தாலும் சரி, உறவு பிரிதல் இருந்தாலும் சரி, செய்வினை பிரச்சனை இருந்தாலும் சரி, அது எதுவாயினும் எப்பேற்பட்ட பிரச்சனையாயினும் எண்ணி 12 நாட்களில் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு கொடுப்பேன். அதனால் என்னை தேடி ஓடோடி வா தங்கப்பிள்ளையே.
இனிமே வந்து ஆன்லைன்ல காயினோ காயின் விளக்கோ அருள்வாக்கோ வந்து கிடையாது. ஏன்னா அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல. அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு, அருள்வாக்கா இருக்கட்டும், நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில 9 to 12, சாயந்தரம் மாலை வந்து 6 to 8 மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் 12 நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம். எங்கிருந்து வரீங்க?
இங்கே வையாவூர் மேம்.
வையாவூர். உங்க பேரு?
மனோஜ் மேம்.
மனோஜா. அம்பாள் நாணயம் வாங்கி எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
எனக்கு 3 நாளே ராயல் என்ஃபீல்டு கம்பெனியில் ஜாப் கிடச்சிது.
என்ன கம்பெனி?
Royal Enfield Oragadam ma'am.
Royal Enfield Oragadam. எப்படி அந்த வேலை வந்து நீங்க நினைச்சு பார்த்தீங்களா? அம்பாள் கொடுத்த
இல்லை ma'am, I couldn't expect ma'am. நான் அதை எதிர்பார்க்கல.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அம்பாள் 3 நாளே வாங்கி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ஹாப்பியாக தான் மேம் இருக்கு.
ரொம்ப ஹாப்பியா இருக்கா? அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா அம்பாள் தான் வாங்கி கொடுத்தாங்க, நன்றி சொல்லுங்க.
வந்தோடனே சொல்லிட்டேன் மேம்.
சொல்லிட்டீங்களா? 3 நாள்ல ஒரு வேண்டுதல் நடத்தி கொடுக்குறாங்கன்னா அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. அந்த நாணயம் வாங்கி ஒரு 3 நாள்ல இவ்வளோ பெரிய மிராக்கள் நீங்க நினைச்சு பார்க்காத வேலையை கொடுத்துருக்காங்கன்ற பொழுது அவங்க தான் அந்த நன்றி சொல்லணும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த.